முஸ்லிம் பெண்கள் உட்பட பொதுவாக பெண்கள் அணிகின்ற சாரி என்ற ஆடை இஸ்லாமிய ஷரியத்திலே இது அனுமதிக்கப்பட்ட ஒன்றா, அல்லது இதன் ஒரு சில வடிவங்கள் இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றதா என்று அடுத்த ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. பெண்கள் அணியக்கூடிய சாரி என்ற இந்த ஆடை மிக பெரும்பாலும் உடலிலே பல்வேறு பகுதிகள் வெளியே தென்படக்கூடியதாகவும் முடியுமானவரை கவர்ச்சியை வெளிப்படுத்துகின்ற ஒரு ஆடையாகவும் இந்த சாரி காணப்படுகின்றது. உலகிலேயே அதிக மக்கள் தொகையை கொண்ட இந்திய கலாச்சாரத்தின் ஒரு ஆடையாக இது காணப்படுகின்றது. இலங்கை போன்ற நாம் வாழுகின்ற நாடுகளிலும் பெரும்பான்மை இனம் உட்பட இந்துக்கள் உட்பட இவர்கள் அனைவரையும் பார்க்கின்ற எமது சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சாராரும் இந்த ஆடையை அணிகின்றார்கள். சுவனம் செல்லுவதற்கு முஸ்லிம்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற வழிகாட்டல் அல்லாஹ்வினால் தரப்பட்டுள்ளது என்பதை இன்று எல்லோரும் பேசுகின்றார்கள். ஆனால் நடைமுறையிலே அது எந்த அளவு இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுக்கப்படுகின்றது, கடைபிடிக்கப்படுகின்றது என்பதை நாம் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த விடயம் சுவனத்தை சென்றடைவதற்கான வாழ்க்கை முறை எமது சமூகத்தில் மிக பெரும்பாலும் கடைபிடிக்கப்படுவதில்லை என்பதற்கு ஒரு உதாரணமாக இது காணப்படுகின்றது. கேள்வி கேட்ட நண்பர் கூறியது போன்று சாரி அணிபவர்கள் எமது சமூகத்திலும் அணிகம் அதிகமான பெண்கள் இருக்கின்றார்கள். பொதுவாக நடைமுறையிலே இந்த சாரி அணிகின்ற போது முகம், கழுத்து, நெஞ்சு, கைகள், இடுப்பு, பாதம் இது போன்ற பல உறுப்புகளை வெளிப்படுத்தி அணியப்படுகின்ற ஆடைதான் இந்த சாரி என்ற ஆடையாகும். ஆடை விடயத்திற்கு அல்லாஹ் எந்த முக்கியத்துவம் கொடுக்கின்றான் என்பதை அல் குர்ஆனின் இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஓராவது வசனம் மட்டுமே போதுமானதாகும். அதே போன்று சாரி என்ற ஆடை இஸ்லாமிய ஷரியத்திலே அதன் சட்டம் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு சஹீஹ் முஸ்லிமிலே பதிவாகியிருக்கின்ற ஒரே ஒரு ஹதீஸே போதுமானது. பெண்கள் அந்நிய ஆண்களின் பார்வையை விட்டும் தம்மை எப்படி மறைக்க வேண்டும் என்பதை இந்த இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஓராவது வசனம் எப்படி சொல்லுகின்றதென்றால், தானாகவே வெளிப்படுகின்றவற்றை தவிர அவர்கள் தங்களது அலங்காரங்களை வெளிப்படுத்த வேண்டாம் என விசுவாசியான பெண்களுக்கு கூறுங்கள் என அல்லாஹ் நபி மூலம் கட்டளையிடுகின்றான்.
ஒரு பெண் அந்நிய ஆண்களின் பார்வையிலே படுகின்ற போது ஒட்டுமொத்தமாக தன்னையும் தனது அலங்கார பொருட்களையும் மறைக்க வேண்டும் என்பதுதான் முஸ்லிமான பெண்ணுக்கு கூறப்படுகின்ற கட்டளையாகும். இந்த கட்டளை மீறப்படும் என்றால் என்ன நடக்கும் என்பது உட்பட சாரி போன்ற உடலின் சில பகுதிகளை வெளிப்படுத்தி அணியப்படுகின்ற ஆடை, அது சாரிக்கு மட்டும் உரியதல்ல. பருவ வயதை அடைந்த ஒரு முஸ்லிமான பெண் கண் கண் சார்ந்த பகுதிகள் தவிர முகம் முன்னங்கைகள் உட்பட ஒட்டுமொத்தமாக தன்னை மறைக்க வேண்டும் என்பது நபியின் வழிகாட்டலாகும். நபியுடைய காலத்து முஸ்லிமான பெண்கள் அப்படித்தான் அவர்கள் ஆடை அணிந்தார்கள். இப்போது இந்த சாரி என்ற விடயத்தை, அதாவது உடலின் சில பகுதிகளை வெளிப்படுத்தி அணியப்படுகின்ற ஆடை, இஸ்லாமிய ஷரியத்தின் தீர்ப்பை நாம் அறிந்து கொள்வதற்கு நபி அவர்கள் கூறிய ஹதீஸை மிக கவனமாக செவிமடுத்துக் கொள்ளுங்கள். இரண்டு சாரார்கள் அவர்கள் நரகவாதிகள் ஆவார்கள். லம் அரஹுமா, அந்த இரண்டு சாராரையும் இதுவரை நான் காணவில்லை. அதிலே ஒரு சாரார் பெண்கள், அவர்கள் மறைத்திருப்பார்கள், நிர்வாணமாக இருப்பார்கள், பிறரை தங்களின்பால் சாய்ப்பார்கள், தாங்களும் பிறரின்பால் சாய்வார்கள். அவர்களுடைய தலைமுடி ஒட்டகத்தின் திமிலை போன்று சாய்ந்திருக்கும். லா யத்ஹுல்னல் ஜன்னா, அவர்கள் சுவனத்திலே நுழைய மாட்டார்கள். வலா யஜித்ன ரீஹஹா, அதன் வாசனையை கூட நுகர மாட்டார்கள். அதன் வாசனை என்பது இந்த இந்த அளவு தூரத்திற்கு சென்றடையும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே இஸ்லாமிய ஷரீஅத்திலே அந்நிய ஆண்கள் முன்னால் தன்னை முழுமையாக மறைக்க கடமைப்பட்ட ஒரு பெண் உடலின் பல பாகங்களை வெளிப்படுத்துகின்ற சாரி என்ற ஆடையை இந்த சட்டத்தை தெரிந்ததன் பிறகும் அவள் அணிவாள் என்றால், வஹி மூலம் பேசக்கூடிய அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தை அவள் சுவனத்தின் வாடையை கூட நுகர மாட்டாள். எந்த அளவு மோசமான ஒரு குற்றம் என்பதை சிந்தித்து பாருங்கள். நபியுடைய காலத்தில் எவரேனும் முஸ்லிம் பெண்கள் இப்படி இருந்தார்களா என்றால் ஒருபோதும் இருக்கவில்லை. இதனைத்தான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், லம் அரஹுமா, இந்த நரகம் செல்லக்கூடிய இரு சாரார் அவர்களை நான் பார்க்கவில்லை என்று நபி அவர்களே கூறுகின்றார்கள். எனவே இஸ்லாம் என்பது குறைந்தபட்சம் நாம் பின்பற்ற கடமைப்பட்ட சுவனத்திற்கு அழைத்துச் செல்வதற்கு வழிகாட்டுகின்ற ஒரு கொள்கையாகும்.
ஒரு முஸ்லிமான பெண் சுவனத்தை சென்றடைய வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவள் கடைபிடிக்க வேண்டிய சட்டங்களில் ஒன்று, அந்நிய ஆண்களுக்கு முன்னால் இஸ்லாம் கூறுகின்ற விதத்தில் அவள் தன்னை மறைக்க வேண்டும். அதற்கு மாற்றமான, அதாவது உடலின் சில பகுதிகளை மறைத்து சில பகுதிகளை வெளிப்படுத்துகின்ற இந்த சாரி என்ற ஆடையை அணிவதென்பது மிகப்பெரிய தடுக்கப்பட்ட ஒரு விடயமாகும். இந்த சட்டம் தெரிந்ததன் பிறகும் ஒரு பெண் இதே போன்று அணிவாள் என்றால் சுவனத்தின் வாடை கூட அவளுக்கு கிடைக்காது. என்றாவது ஒரு நாள் அவள் அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு அவள் செய்த குற்றத்திற்கு தண்டிக்கப்பட்டு அவள் சுவனம் சென்றால் கூட இது மிகப்பெரிய தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்ற ஒரு காரியம் என்பதை இந்த ஹதீஸ் மிக தெளிவாக கூறுகின்றது. நேர்வழி நடக்கின்ற ஒரு முஸ்லிம் சமூகத்திலே அந்த முஸ்லிம் சமூகத்தின் இமாம், அந்த சமூகத்தின் உலமாக்கள் பொதுவாக ஒருபோதும் முஸ்லிமான பெண்களுக்கு இவ்வாறு அரைகுறை ஆடை அணிவதை பொதுவாக அனுமதிக்க கூடாது. அந்த சமூகத்தில் பொதுவாக இந்த நிலையில் நடமாடுகின்ற முஸ்லிம் பெண்கள் உண்மையான முஸ்லிம் சமூகத்திலே இருக்க மாட்டார்கள். இதனைத்தான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே முஸ்லிம்களின் இமாம் உட்பட உலமாக்களின் கடமை அரைகுறையாக ஆடை அணிவது, அது சாரி மட்டுமல்ல, எந்த ஒரு ஆடையாக இருந்தாலும் உடலின் சில பாகங்களை வெளிப்படுத்துகின்ற ஆடை அணிவதென்பது பெரும் பாவங்களில் ஒன்று. சுவனத்தின் வாடையை அவள் நுகரமாட்டாள் என நபி அவர்கள் கூறும் அளவிற்கு இஸ்லாத்திலே இது தடுக்கப்பட்டது. அதே ஆடையை அலங்காரம் இல்லாமல் முழுமையாக தன்னை மறைக்கக்கூடிய விதத்தில் யாரேனும் பெண்கள் அணிகின்றார்கள் என்றால் அது குற்றத்தை தரக்கூடியதல்ல. ஆனால் மிக பெரும்பாலும் அந்த சாரி என்பது அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் உடலின் பல பாகங்களையும் வெளியே காண்பிக்கின்ற ஒரு ஆடையாக இருப்பதால் ஒரு முஸ்லிம் சமூகத்திலே அது முற்றிலும் தடுக்கப்பட்ட ஒரு ஹராமான ஆடையாகும்.